எல்லா புகழும் இறைவனுக்கே. பேண்ட் மெட்டீரியல் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் மெத்தடை இப்போ நம்ம வந்து டபுள் ஃபோல்டில் வந்து ஒரு மெட்டீரியல் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். இது பெல்ட் பீஸ்க்காக, இது வந்து லெக் பீஸ்க்காக, சரிங்களா? பேண்ட்டோட லெக் பார்ட், ஓகேவா? இதில் வந்து நான் ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு இதே சீம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மெட்டீரியல் வந்து ரஃபான மெட்டீரியல். ஸோ இதுக்கு கேன்வாஸ் கொடுத்து அட்டாச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்றதுனால இதிலே கொடுத்து மடிச்சாலே ஸ்டிஃப்னஸ் கிடைக்குன்றதுனால இதிலே ஆட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இதோடைய சென்டர் பார்ட் இதை வந்து நம்ம இதை ஜாயின் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ரெண்டு பெல்ட் பீஸோட இந்த ரெண்டு பார்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நாம ரைட் சைடு ராங் சைடு பார்த்து நம்ம இது பண்ணிக்கணும். எப்பவுமே ராங் சைடில் தான் மடிச்சு போட்டு நம்ம கட் பண்ணுவோம். ஸோ அதனால ராங் சைடில் தான் வந்து அவுட் சைடு வந்து ராங் சைடில் தான் இருக்குது. இப்போ நாம வந்து பெல்ட்டோடைய ஒரு பார்ட் வந்து நம்ம என்ன சீம் தைக்க போறோம்னா பெல்ட் சீம், ஓகேங்களா? இது வந்து பெல்ட்டோட பேக் பார்ட்டுக்கு வரும். ஒரு பிளைன் சீம் ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு பிளைன் சீம் போட்டுருவோம். அது பக்கத்தில் வந்து இந்த எட்ஜ் வந்து ரா எட்ஜ் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு நார்மல் சீம், இந்த மெட்டீரியல் வந்து பிரிஞ்சு வராமல் செக்யூர் பண்ணுறதுக்காக இந்த சீம் நம்ம வந்து போடுவோம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளைன் சீம் போட்டு இது பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ராய்ட்டில் ஒரு சீம் போடுறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி இதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இந்த ராய்டில் இருக்கிற எல்லா துணியும் ஒரே சைடு தள்ளிட்டு இந்த பக்கம் ஃப்ளாட் ஸ்டிச் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம ஃப்ளாட் ஸ்டிச் போடுவோம். அந்த மெட்டீரியல் எவ்வளோ எக்ஸஸ் நீட்டிட்டு இருக்கோ அது வந்து தெரியாத அளவுக்கு, ஓகேங்களா? பேண்ட்டோடைய பெல்ட் பார்ட்டுக்கு நாம இந்த மாதிரி வந்து செக்யூர் பண்ணனா இந்த பெல்ட்டோட இந்த இதில் வந்து பேண்ட்டில் கிளியாது, தையல் விடுறது, இது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு ஃபினிஷிங்காக கிடைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இன்னொரு சைடு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா டபுள் டாப் ஸ்டிச் வச்சு செக்யூர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி செய்வோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம ஃபோல்டிங்காக கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் ஃபோல்டிங்காக கொடுத்துருப்போம். அந்த ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் அளவுக்கு நம்ம வந்து இந்த ஒரு பிளைன் சீம் போட்டுட்டு இதோட இந்த ஸ்டிச்சை நிறுத்திடணும். திருப்பி வந்து ஒரு ஒன் இன்ச் கேப்பில் வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் சீமை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம், ஓகேங்களா? இதில் என்னன்னாக்கா நம்ம அந்த லூப் போடுறதுக்கான நாடா போடுறதுக்கான லூப் வந்து லூப் ஹோல் வந்து இதிலே கிரியேட் ஆகிற மாதிரி நம்ம வந்து போட்டுருவோம், ஓகேங்களா? உங்களுடைய மிஷின்ஸ்லேயே வந்து மெஷர்மெண்ட்ஸ் இருக்கும், எவ்வளோ அளவில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்றது அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? நம்மளுடைய த்ரோட் பிளேட்டில் மெஷர்மெண்ட்ஸ் இருக்கும். நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு கொஞ்சோண்டு அந்த இதை தூக்கிட்டு அப்படியே தள்ளி வந்து இந்த இடத்துல ப்ரெஷர் ஃபுட்டை வச்சிருக்கேன், ஓகேங்களா? ஏன் அந்த இடத்துல வந்து நான் ஸ்டிச் விழாத மாதிரி இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணும்போதும் என் பண்ணும்போதும் கண்டிப்பாக வந்து ரஃப் ஸ்டிச் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணணும், ஓகே? கையோட நம்மளுடைய ராய் அந்த இருக்கிற ஸ்டிச்சஸ் எல்லாம் வந்து ட்ரிம் பண்ணிடணும், ஓகேங்களா? கிளியராக தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல பாருங்க, என்னோட கையில் த்ரெட் இருக்குது, சரிங்களா? அந்த வந்து நான் ஸ்டிச் பண்ணல, ஏன்னா அந்த ஹோலை வந்து விட்டாதான் நம்ம வந்து அந்த ஓப்பன் வந்து தைக்க முடியும், ஓகேங்களா? இப்போ இதை எப்படி தைக்க போறோம்? இந்த பீஸ் வந்து நமக்கு ரவுண்டாகவே கிடச்சிருச்சு, ஓகேங்களா? ஒரு ரவுண்டு போல கிடச்சிருச்சு, ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஸ்டிச் பண்ண இந்த இந்த இதை வந்து என்ன பண்ண போகிறோம், இப்படி ஃப்ளாட் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி நெயிலால் நீவி விடுறோம். இப்போ நீவி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் தெரியுதுங்களா? இது வந்து நமக்கு நாடா போடுறதுக்கு போதுமான ஹோல். நம்ம ஃபினிஷிங்கான ஒரு ஸ்டிச்சிங் வேணும்னா இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதை வந்து என்ன பண்ணுறோம், ஒரு பக்கம் மட்டும் வந்து என்ன பண்ணுறோம், அந்த சீமுக்கு விட்டோம் இல்லையா, அந்த அளவில் வந்து ஃபோல்ட் பண்ணி இப்போ இதை வந்து டாப் ஸ்டிச் போட போகிறோம். இதுக்கு பேர் வந்து டபுள் டாப் ஸ்டிச். ரஃப் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் எண்டுக்கு வந்து திருப்பி ரஃப் அடிச்சு முடிக்கணும், ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டிச்சை நான் எப்படி பண்ண போறேன்னா ஒரு பா ஷேப்பில் கொண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணதை திருப்பி பா ஷேப்லேயே கொண்டு வந்து முடிச்சிடுவேன், ஓகே?
அந்த பக்கம் அப்படியே டர்ன் பண்ணி நான் இந்தாண்ட வந்துட்டேன். ஓகேங்களா? ரஃப் ஸ்டிச் அடிச்சு நம்ம இதை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம இதை வந்து ஃபோல்ட் பண்ணோம்னா இந்த இடத்துல ஹோல் வந்து இருக்குது. ஓகே, இந்த ஹோல் இருக்குது, நான் ஓப்பன்லேயே காட்டுறேன். இங்கே ஹோல் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த பேக் சைடு மடிச்சிருவோம், ஃபினிஷிங்காக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஹோல் விடுறதுக்கானது மட்டும் ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஃபினிஷிங்காக பெல்ட் பீஸ் முடிச்சோம்னா நம்ம ஸ்டிச்சிங் பார்க்க நீட்டாக இருக்கும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து நம்ம இதை வச்சுட்டு நம்ம பெல்ட் பீஸ்க்கு அப்புறம் இந்த பேண்ட்டோட லெக் பார்ட்டை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். நம்ம ராங் சைடு தான் ஃபோல்ட் பண்ணி மடிச்சிருக்கிறதுனால இதை நம்ம வந்து அப்படியே இருக்கும். இந்த டிஃபரன்ஸ் ஏன் கொடுக்கும், இங்கே வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதை கொடுத்துட்டு அதை விட இங்கே ஒன் இன்ச் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுத்து இதை வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணும்போது ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இது எப்படி ஃபோல்ட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இது கேன்வாஸ் வேணும்னாலும் நீங்கள் கேன்வாஸ் கொடுத்து பண்ணலாம். பட் இது மெட்டீரியலே வந்து கொஞ்சம் ரஃபான மெட்டீரியலாக இருக்கிறதுனால இதுக்கு நான் கேன்வாஸ் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம், இந்த பார்ட் நம்ம வந்து டிஃபரன்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம மடிக்கணும். அது வரைக்கும் மடிச்சுட்டு கரெக்டாக அகைன் இன்னொரு மடிப்பு மடிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த எட்ஜில் இருக்கிற மெட்டீரியலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் பண்ணிடுவோம். ஓகே, இந்த ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா இந்த கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே மெட்டீரியல் வந்து எக்ஸஸ் நீட்டிட்டு இருக்கிறத கட் பண்ணி விட்டுருலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அதை ரைட் சைடு திருப்பி டவுனில் ஒரு ஸ்டிச் போடுறோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம அதுக்கு பேரலாக ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவுக்கான ஒரு ஸ்டிச் போடுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜில் இது வந்து ஒரு பார்டர் மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்தாண்டியும் ஒரு பார்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரெண்டு பார்டருக்கு நடுவில் உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து ஷேப்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸ்கொயரோ ட்ரையாங்கலோ கர்வ்ஸோ எப்படியோ நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி ஷேப்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகே, ஜஸ்ட் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு இப்படி மூவ் பண்ணோம்னா ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்து அந்த ஷேப்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்ஸ் கிடைக்கும். அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு லெக் பார்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு லெக் பார்ட்டையும் நம்ம அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி அந்த டிஃபரன்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அந்த அளவில் ஃபோல்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் ஃபோல்ட் பண்ணி ஒரு ஜஸ்ட் ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு அதை மறுபடியும் ஒரு ஃபோல்ட் பண்ணுவோம். ஓகே, மறுபடியும் ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டு நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியதான். ஓகே, இந்த எக்ஸஸ் வரதை நம்ம கட் பண்ணிடலாம். அந்த மாதிரி கிராஸ் கொடுக்காம விட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து இங்கே வந்து நமக்கு மெட்டீரியல் வந்து கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி கம்மியாக வரக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். ஓகே, திருப்பி ரைட் சைடு திருப்பி இங்கே ஒரு டாப் ஸ்டிச் எட்ஜில், அடுத்தது ரெண்டு சைடும் ஒரு பார்டர் ஸ்டிச் மாதிரி நம்ம போடணும். அடுத்தது நான் இந்த வேவ் ஸ்டிச் மாதிரி நான் வந்து இதில் போடுறேன். ஓகே, ஓகேவா? இப்போ இந்த ஸ்டிச் போட்டு இன்னொரு லெக்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இதோடைய ரைட் சைடு, இந்த லெக்கோட ரைட் சைடு மேலே இந்த லெக்கோட அடுத்த பீஸ் லெக்கோட ரைட் சைடை ஒன்றா வச்சுக்கிறோம். ஒன்றா வச்சு பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த மெட்டீரியலை கொஞ்சம் நல்லா உதறினீங்கன்னா எல்லா பக்கமும் அது ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி வந்து நின்றுடும். ஓகேவா? மெட்டீரியலோட ரைட் சைடு மேலே ரைட் சைடு. ஓகேங்களா? அப்படி வைக்கும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணணும். இது வந்து இந்த கிராச் டெப்த் லென்த் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராச் டெப்த் ஏரியாவில் இந்த இடத்துல மட்டும் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணணும். இந்த இடத்துல எவ்வளோ ஸ்டிச் பண்ணணும்னா நீங்கள் ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணலாம். ஓகே, ஒன் இன்ச் ஆர் முக்கால் இன்ச். ஓகே, ஆனால் அதுக்கு கம்மி பண்ணீங்கன்னா அந்த ஃபோல்டிங் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம ஃபிளாட் ஃபெல் சீம் மாதிரி பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம ஒரு சீம் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை வந்து ஒவ்வொன்றையும் ஃபினிஷ் பண்ணுறதை விட, ஏன்னா மெட்டீரியல் வந்து உள்ள விட்டு வெளியே வரும்போது அது டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ இந்த சைடு நான் இதை செக்யூர் பண்ண மாதிரி இந்த பக்கமும் உள்ள மெட்டீரியல் அதே மாதிரி ஒரு பிளைன் சீம் மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் இப்போ தான் என்ன பண்ணணும், நம்ம இதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு நாம ஃபிளாட் ஃபெல் சீம் போடுவோம் இல்லைங்களா? ஃபிளாட் ஃபெல் சீம் எப்படி பண்ணுவோம், ஒரு பிளைன் சீம் போட்டுட்டு அதில் இருக்க மொத்த மெட்டீரியலையும் ஜஸ்ட் ஃபோல்டு பண்ணி இன்னொரு பக்கம் வந்து ஃபிளாட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவோம். சரிங்களா? சீமுடைய ரா எட்ஜஸே எங்கேயுமே தெரியாது, மெட்டீரியலோட ரா எட்ஜஸ் எங்கேயுமே தெரியாது. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பிளைன் சீம் ரெண்டு பக்கமும் போடுறோம். அடுத்தது இந்த மாதிரி பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ போட்ட உடனே இந்த ஸ்டிச் போட்ட உடனே நம்ம மெட்டீரியல் வெளியே எடுக்க தேவையில்லை. இப்போ இந்த மெட்டீரியலோட அப்படியே திருப்பி இதில் கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து சும்மா கட் பண்ணி கட் பண்ணி தைக்காம ஈஸியாக தைக்கிறதுக்கான வேலை, ப்ளஸ் எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் கிளியராக செய்யறதுக்காக தான் இப்படி வந்து பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்னொரு பீஸுக்குமான ஃபிளாட் ஃபெல் சீமையும் நம்ம போட்டுருவோம். இப்படி பண்ணும்போது என்ன ஒரு ப்ராப்பரான விஷயம் நடக்கும்னா, அந்த பக்கம் எப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணிருக்கோமோ ஆப்போசிட் சைடு அதே மாதிரி கரெக்டாக ஈவனாக ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இது. ஓகேங்களா? இப்போ இந்த சென்டரில் இருக்க த்ரெட்டை மட்டும் கட் பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து பெல்ட் எப்படி ஒரு ரவுண்டாக கிடைச்சதோ அதே மாதிரி இந்த பார்ட்டும் நமக்கு வந்து ஒரு ரவுண்டாக கிடைச்சிடும். ஓகேங்களா? இந்த பார்ட்டும் நமக்கு ஒரு ரவுண்டு பீஸாக கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ இந்த ரவுண்டாக கிடைச்ச பீஸில் நம்ம லெக் பார்ட்டை மட்டும் இந்த வி ஷேப்புக்கு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணும். Okay, five and half inches வந்து போதுமானது. மேபி உங்கள்கிட்ட ஃபைவ் ஃபைவ் அண்ட் ஆஃப் வந்து டைட்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சிக்ஸ் இன்ச்சஸ் போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த லெக் பார்ட்டில் நான் வந்து ஃபைவ் அண்ட் ஆஃபே போதும், but six inch five and ஹாஃப்ல டைட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க சம்டைம்ஸ். அதனால சிக்ஸில் வந்து நான் தையல் போடுறேன். நாம விட்டது பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ்க்காக விட்டோம். அந்த ஒன்றரை இன்ச்சில் பண்ணுறோம். இங்கே தைக்கும்போது எப்படி தைக்கணும்னா ஒன்று ஸ்ட்ரைட்டாகவே தைப்பாங்க, இல்லையா கிராஸ்னா கிராஸாகவே தைப்பாங்க. அப்படி இல்லாமல் இப்போ இந்த கிராஸ்லேருந்து இங்கே வரணும். இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சீம் வந்து எப்படி இருக்கணும்னா ஸ்ட்ரைட்டில் வரணும். ஓகேங்களா? ரஃப் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த அப்படியே அந்த ஒன்றரை இன்ச்சுக்கான சீமை நம்ம வந்து கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டே வரணும். இந்த சென்டர்லேயும் நாம அதே one and half inches seam தான் நம்ம வந்து விடணும். ஓகே, வரும்போது கண்டிப்பாக வந்து ரஃப் அடிக்கணும். ஏன்னா அங்கே வந்து ஸ்டிச் வந்து டபுள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஒரு சின்ன இருக்கும், அது பியாமல் இருக்கும். ஸோ அந்த இடத்துல கொடுத்துட்டு அதே மாதிரியே சீம் கொடுத்து நம்ம இந்த லெக் வழியாக வெளியே வந்துடணும். ஓகேங்களா? அந்த சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டு அதே அதே மெஷர்மெண்ட் அதே அளவுலேயே இந்த சைடு ஸ்டிச் பண்ணி நம்ம வெளியே வந்துடுவோம். ஓகே, ஒரு தடவை மெஷர் பண்ணீங்க, இந்த பக்கமும் மெஷர் பண்ணியே தைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த பக்கம் நீங்கள் எதை மெஷர் பண்ணணும்னா நீங்கள் என்ன தச்சிங்களோ அதை அப்படியே டிட்டோ காப்பி பண்ணுற மாதிரி இதை தான் வச்சு மார்க் பண்ணணும். ஏன்னா மெஷர் பண்ணும்போது பண்ணுவோம், தைக்கும் போது ஒரு தையலாக தச்சிருப்போம், அதை திருப்பி இங்கே பண்ணுற போது ஒரு தடவை கூட வைப்பீங்க, ஒரு தடவை கம்மியாக வைப்பீங்க. இப்போ இந்த ஸ்டிச் போட்டேன், இந்த த்ரெட்டை கட் பண்ணல, அப்படியே என்ன பண்ணணும், ரிவர்ஸ் உல்டாவா அப்படியே திருப்பிட்டு டபுள் ஸ்டிச் போட்டு வெளியே வந்துடணும். ஸ்ட்ராங் ஸ்டிச் போட்ட ஸ்டிச் மேலேயே போடணும். பேண்ட்டுக்கு மட்டும் போட்ட ஸ்டிச் மேலேயே டபுளாக வந்து ஸ்ட்ராங்காக போடணும். அப்போ தான் வந்து அதில் வந்து நமக்கு மெட்டீரியல் வந்து பிரியாமல் கரெக்டாக நல்லா இருக்கும். ஓகேங்களா? இந்த சென்டர் வரும்போது அதே மாதிரியே இன்னொரு வாட்டி ரஃப் ஸ்டிச் அடிச்சு வெளியே வந்துடணும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இது ரொம்ப பெரிய பார்ட்டாக நமக்கு வந்து இப்படி கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து சுருக்கம் வைக்கணும். சுருக்கம் எப்படி வைக்கணும், இந்த சென்டர் பார்ட்டில் தான் வைப்போம். ஒரு குறிப்பிட்ட அளவு மெஷர்மெண்ட் எடுத்துட்டு அந்த அளவுக்கு ஜஸ்ட் ஃபோர் சைடும் இங்கே இங்கே இதுலையும் இதுலையும் அதே மாதிரி சுருக்கம் வச்சுட்டு பெல் பார்ட்டோட அட்டாச் பண்ணி பார்த்து செக் பண்ணி அதில் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கும் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மறுபடியும் ஃப்ளீட் வைக்கணும். இல்லை கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே அடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து தோராயமாக இவ்வளோ வைக்கிறேன். சரிங்களா? இவ்வளோ அளவுக்கு வந்து நான் ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறேன். இவ்வளோ ஒரு எயிட் இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த பக்கத்தில் ஒரு எயிட் இன்ச்சஸ், அதை நாலு சைடுமே நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எட்டு தான் எடுக்கணுமானா அப்படிலாம் இல்லை. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு நான் வந்து ஒரு மினிமமான ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து அதில் வந்து நான் ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். ஓகேங்களா? அந்த பக்கத்தில் இந்த பக்கத்துல ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்க்கு நான் ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். இது நார்மல் ஃப்ளீட்ஸாக இருக்கும்போது ஒரே சைடாகவே நம்ம ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இந்த சீம் ரிப்பேர் இல்லை ஏதாவது நீடில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு நாலு ப்ளீட்ஸ் வருது. இந்த நாலு ப்ளீட்ஸ் போதுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம வேஸ்ட் பேண்டோட செக் பண்ணி பார்த்து தான் வந்து இந்த அளவுக்கு நமக்கு போதுமா இல்லை இன்னும் வைக்க தேவையான்னு பார்க்கணும். நம்ம மார்க் பண்ண அளவுக்கு மெஷர்மெண்ட் மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டு அப்படியே வெளியில் எடுத்துடலாம். ஃபுல் ரவுண்டுக்கும் சுற்றி ஸ்டிச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, திருப்பி நெக்ஸ்ட் சைடு நெக்ஸ்ட் சைடும் அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருந்த அந்த எயிட் இன்ச்சஸில் உள்ள மார்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி திருப்பி அந்த எயிட் இன்ச்சஸ் மார்க் உள்ள இடத்து வரைக்கும் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது ஸ்டிச் பண்ணும்போது ப்ளீட்ஸ் வச்சு சென்டர் பாயிண்ட் நீங்கள் மறைக்கக்கூடாது. சென்டர் பாயிண்ட் தெரியிற அளவுக்கு தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். அந்த பக்கம் நாலு வருதுன்னா இந்த பக்கம் நாலு வர மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ரைட் சைடு ஸ்டிச்சஸ் எல்லாம் தெரியல இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த பெல் பார்ட்டை நம்ம எப்படி வச்சு செக் பண்ணணும்னா இப்போ ரைட் சைடு மேலே ரைட் சைடு வைக்கணும். ஓகேங்களா? இந்த பேக்கிங் ஸ்டிச் போட்டதால நமக்கு ரைட் சைடு தெரியாம போயிடுமான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஓகேங்களா? இது வந்து பாருங்க, இங்கே வந்து ராங் சைடு, இது ரைட் சைடு. இப்போ இந்த ரைட் சைடு நம்ம எந்த பக்கம் ஜாயின் பண்ணணும், ஹோலை வச்சுட்டு இதை கொண்டு போய் வந்து ஃப்ளீட்ஸ் உள்ள பக்கத்தில் சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணி இந்த டவுன் பீஸை வந்து இந்த ஃப்ளீட்ஸோட சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் சீம் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் சீமோட இந்த சென்டர் சீமை ஜஸ்ட் வந்து ஒரு டேக் மட்டும் பண்ணிக்கணும். ஓகே, ஜஸ்ட் ஒரு டேக் பண்ணிக்கிட்டேன். இப்போ டேக் பண்ணதுக்கப்புறம் இந்த ரவுண்டில் இதை இதனுடைய ரைட் சைடு இதனுடைய ரைட் சைடு கூட கொண்டு வந்து இதையும் டேக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ரைட் சைடோட ரைட் சைடு நான் டேக் பண்ணதுக்கப்புறம் இதை ஜஸ்ட் நான் அப்படியே கொண்டு வந்து செக் பண்ணி பார்க்குறேன்.
எவ்வளோ எக்ஸஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இந்த அளவுக்கு எக்ஸஸ் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு எக்ஸஸ் இருக்கிறத ஒன்று நான் வந்து பின்னாடி கொடுத்த சுருக்கம் எனக்கு போதும், அதுக்கு மேலே எனக்கு பேக்கில் சுருக்கம் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லையா இதை வந்து எனக்கு இவ்வளோமே வந்து ஒரு ஒரே இது பக்கம் வேண்டாம் அப்படின்னா டபுள் சைடுமே வந்து ஈவனாக வந்து இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு நம்ம ஃப்ளீட்டை வந்து பிரிச்சு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதுதான் வந்து பேக் சைடு. ஸோ நான் வந்து எனக்கு பேக்கில் வந்து இதுக்கு மேலே ஃப்ளீட்ஸ் வேண்டாம், அதனால் நான் வந்து இதை இதோட கம்ப்ளீட் பண்ணிட்டு மீதி இருக்க ஃப்ளீட்ஸை கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் தான் வைக்க போகிறேன். ஓகே, இப்போ ஃப்ளீட்ஸ் நம்ம வச்ச பக்கம் தான் மேல் பக்கமாக வைக்கணும், ஏன்னா அப்போ தான் நம்ம மேற்கொண்டு வைக்க வேண்டிய ஃப்ளீட்ஸை வைக்க முடியும். சென்டர் பாயிண்ட்லேருந்து இதை அப்படியே வந்து ஸ்டிச்சுக்கு கொண்டு வரேன். ஓகே, ஒரு ஃப்ளீட் மட்டும் இதில் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு மீதி உள்ளது எல்லாமே கொண்டு வரேன். இப்போ நம்ம வந்து எல்லா மெட்டீரியலுமே நம்ம இந்த மாதிரி நாட் பண்ணிருப்போம். இதுதான் வந்து சைட் பாயிண்ட், இது சைட் பாயிண்ட். இந்த சைட் பாயிண்ட் விட இந்த சைட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் டூ இன்ச்சஸ் வந்து எக்ஸஸாக இருக்குது. அந்த ஒன் அண்ட் ஆஃப் டூ இன்ச்சஸ்க்கானது மட்டும் நான் ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து பண்ண போகிறேன். சேம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹாஃப் இன்ச்சில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும். கீழே இருக்கிறதெல்லாம் சமமாக எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த இடத்துல இதை நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு இதை ஜஸ்ட் ஒன் டூ ஒரு த்ரீ ஃப்ளீட்ஸ் வைக்கும்போதே நமக்கு இது வந்து கரெக்டாக வந்துடும். ஓகே, ஸோ அதளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பிளைனாக வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த மெட்டீரியலை கரெக்ட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து இதில் ஃப்ளீட்ஸ் வைக்கிறேன். மொத்தமாக இருக்கிறது ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் தான், அது ஆல்ரெடி பேலன்ஸ் உள்ள மெட்டீரியல் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே வந்து இந்த ஃப்ளீட்டை மடிச்சு வச்சுட்டு இது பண்ணுறேன். இல்லைனா உங்களுக்கு ஒரு பின் வச்சு நீங்கள் செக்யூர் பண்ணிட்டு தைக்கலாம். ஓகேவா? இப்போ மறுபடியும் அந்த சென்டர் பார்ட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் ரவுண்டு மட்டும் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பக்கம் வரும்போது நம்ம ஒரு த்ரீ ஃபோர் ஃப்ளீட் ஃப்ளீட்ஸ் வச்சதுனால இந்த ஃபோர் ஃப்ளீட்ஸ் மட்டும் இங்கே கனெக்ட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஃப்ளீட்ஸ். இங்கே நாலு ஃப்ளீட்ஸ் வச்சுட்டேன். இதோட நம்ம இங்கே வந்து கவர் பண்ணி இழுத்தோம்னா இது சரியாக வந்துடும். நமக்கு அதில் ஒரே ஒரே ஒரு ஃப்ளீட் எக்ஸ்ட்ரா வச்சா அந்த ஒரு ஃப்ளீட் வச்சோம்னா சரியாக போச்சு. ஓகே, ஓகேவா? இப்போ இந்த ஃப்ளீட்ஸ் திருப்பி இங்கே கொண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ரைட் சைடு திருப்பிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஃப்ளாட் ஸ்டிச் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே மேல் பக்கம் தள்ளிட்டு இந்த இடத்துல ஹாஃப் இன்ச்சில் நம்ம வந்து ஒரு ஃபுல் ரவுண்டுக்கு ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இந்த பேண்ட்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சு இந்த ஃப்ளாட் ஸ்டிச் போகிறோம். ஃப்ளாட் ஸ்டிச் போட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து இந்த பேண்ட்டோட ஹைட்டை வந்து நம்ம வந்து ஃபைனலாக செக் பண்ணி ஃபோல்டிங் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல தள்ளி வச்சு கரெக்டாக ஹாஃப் இன்ச்சில் எல்லா ஸ்டிச்சஸும் ஃப்ளீட்ஸ்லாம் கீழே பக்கமாக தள்ளிட்டு இந்த சீம் வந்து மேல் பக்கமாக வர மாதிரி தள்ளிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதே மாதிரி ஃபுல் ரவுண்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும்.
இங்கே ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி இதை வந்து என்ன பண்ணலாம், இதே இடத்துக்கு திருப்பி வந்துடலாம். ஸ்டிச் பண்ண அந்த ஸ்டிச் மேலேயே போட்டு ஜஸ்ட் வெளியே வர வேண்டியதான். ஆனால் இந்த ஹோலை வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இல்லாமல் வெளியே தள்ளி விட்டு தச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ பேண்ட்டோடைய நைன்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Okay, ninety percentage work complete ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், பேண்ட்டை வந்து ரிவர்ஸ் சைடு திருப்பிக்கணும். பேண்ட்டை ரிவர்ஸ் சைடுல இருந்து ரிவர்ஸ் சைடு இருக்கிறத ரைட் சைடாக திருப்பிக்கணும். திருப்பிட்டு நமக்கு தேவையான பேண்ட் லென்த் எவ்வளோ அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணி தேவையான அளவு மட்டும் வச்சு ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இது பேண்ட்டோட ஹைட்டை வந்து நம்ம பண்ணணும். இந்த பேண்ட்டோட ஹைட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவன் தான். ஓகேங்களா, அவங்க வந்து ஷார்ட் ஆனவங்க தான். ஸோ இப்போ இந்த லெக் பார்ட்லேருந்து தான் மெஷர் பண்ணணும் கண்டிப்பாக. ஓகே, அந்த ஃபோல்டிங் பண்ணிட்டு அந்த ஃபோல்டிங் பிளேஸ்லேருந்து இந்த நம்ம பெல்ட் பார்ட் அட்டாச் பண்ணோம் இல்லைங்களா, அது வரைக்கும் செக் பண்ணிங்கன்னா இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னா நமக்கு தேவை தேர்ட்டி சிக்ஸ்லாம் டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது நான் வந்து ஃபோர் இன்ச்சஸ் பண்ண மாற்றிங்க, நான் வந்து சுற்றி பண்ணிக்கணும். ஓகே, இங்கேருந்து நான் ஃபோர் இன்ச்சஸ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு ஃபோர் இன்ச்சஸ் ஃபோர் இன்ச்சஸ் நான் வந்து மார்க் பண்ணணும். ஃபோர் இன்ச்சஸ் எல்லா பக்கமும் மெஷர் பண்ணி மார்க் பண்ணிட்டேன். இப்போ அதை அப்படியே நம்ம வந்து ரவுண்டாக ஸ்டிச் பண்ணிட வேண்டியதான். ரஃப் அடிச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நம்ம அந்த பாயிண்ட் பண்ண இடத்துல நம்ம வந்து மெட்டீரியல் வச்சோம்னாக்கா நமக்கு அது பாட்டுன்னு கரெக்டாக அது மெஷர்மெண்ட்டில் ஈவனான ஹைட்டில் நம்ம வந்து ஹைட்டை ஃபோல்ட் பண்ணிப்போம், எந்த மிஸ்டேக்ஸும் வராது. ஓகே, இது நம்ம போடுறது சிங்கிள் ஸ்டிச் நமக்கு போதும். ஏன்னா நம்ம மேலே வந்து பெல்ட் கிட்ட ரா எட்ஜ் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து இன்னொரு ஃபோல்ட் பண்ணி மடிக்கணுமா அவசியம் இல்லை. பட் மேபி ரா எட்ஜஸ் வரலன்னா ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டு நம்ம மடிக்கணும். அதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் கொடுத்து அந்த ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரா எட்ஜா வச்சு மடிக்கணும். ஓகேவா, இப்போ பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்து நீட் ஃபினிஷிங்காக வந்துருச்சு. இந்த ஹோல் வந்து நமக்கு மேல் பக்கம் கொஞ்சம் வந்துருச்சு. இதுக்குள்ள நம்ம வந்து நாலா கணக்கு பண்ணிக்கலாம். இந்த பேண்டோடைய வேஸ்ட் கிளாத் இருக்கும் இல்லைங்களா, நமக்கு பேலன்ஸ் கிளாத், அந்த பேலன்ஸ் கிளாத்தை வச்சு நம்ம வந்து இந்த பேண்டோடைய நாலா ரெடி பண்ணி அதில் நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பேண்ட் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நமக்கு அதிகபட்சம் நீங்கள் நல்ல ஒரு மோட்டார் மிஷினில் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அப்படின்னா ஆஃப் அன் அவர் முக்கால் மணி நேரத்தில் ஒரு பேண்ட் வந்து நம்ம தாராளமாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகே, இது நீங்களுமே வந்து பொறுமையாக பண்ணுங்க. இந்த வீடியோ மெயினாக யாருக்காக பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ், எனக்கு ஸ்டிச்சிங்கே தெரியாது, நான் இப்போ தான் முதல்ல தைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா, அவங்க இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் இதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸும் வராமல் கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பேண்ட்டுக்கு பெல்ட் வந்து நாடா வந்து நம்ம இந்த மெட்டீரியலே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, வேஸ்ட் மெட்டீரியல் பேலன்ஸ் இருக்கும். நம்ம இதுக்காக ஒரு காசு செலவு பண்ணி நம்ம நாடா வாங்கி போட தேவையில்லை. அது நமக்கு தேவையான அளவுக்கும் கிடைக்காது. சரிங்களா, ஸோ அதனால் நம்ம வந்து இதிலே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இன்னும் பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா இது ஒரு ரஃபான ஒரு இதுதான். சரிங்களா, ஒரு டூ இன்ச்சஸ்க்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஓகேவா? ஒரு ரெண்டு பீஸ் இருக்குது, மூணாவது ஒரு பீஸும் நான் வந்து எடுத்துருக்கேன். இதில் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இதை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு ஸ்ட்ரைட் ஒரு ஸ்ட்ரைட் பீஸை ஸ்ட்ரைட் பீஸோட எப்படி ஜாயின் பண்ணலாம்னா, ஜஸ்ட் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு wrong side right side right side மேலே வச்சு ராங் சைடு பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கான சீம். ஓகேங்களா? இப்போ இந்த நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து நான் கண்டினியூ பண்ணி பண்ணும்போது இதை ரைட் சைடு ஆக்கிடணும். ரைட் சைடு ஆக்கிட்டு நம்ம அது மேலே திருப்பி வந்து உங்களுக்கு ரைட் சைடு மேலே இன்னொரு ரைட் சைடு மெட்டீரியல் வச்சு நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணணும். ஓகே, இப்போ நமக்கு கண்டினியூவான ஒரு டேப் மாதிரி கிடச்சிச்சு. நமக்கு ரெண்டே ஜாயின் தான் வந்துருக்கு, ஜாஸ்தி ஜாயின் போட தேவையில்லை. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கட் ஆயிடும். ஸோ கட் ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து ஒரு ரஃப் ஸ்டிச் நான் வந்து போட்டுக்கிறேன். சிங்கிள் ஸ்டிச் தான் இருக்கிறதுனால நான் ஒரு டாப் ஸ்டிச் மாதிரி ஒன்று போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இது எப்படி வந்து நாடா மாதிரி நம்ம மடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, இப்போ ஒரு கிளாத்தை ரெண்டையும் வந்து சென்டராக மீட் பண்ணுற மாதிரி சென்டராக மீட் பண்ணுற மாதிரி பண்ணி திருப்பி அது ஒரு ஃபோல்டு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இது பண்ணிக்கலாம். ஓகே, இதை வந்து நீங்கள் இன்னும் வித் கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒன்று மேலே ஒன்று பண்ணிங்கன்னா இன்னும் வித் வந்து கம்மியாக கிடைக்கும். ஓகே, நமக்கு ரொம்ப மெல்லிசாக இருந்தால் அது வந்து இடுப்பில் நம்ம கட்டும்போது உறுத்தும். ஸோ கொஞ்சம் பட்டையாக இருக்கிறதால எந்த தப்பும் கிடையாது. நம்ம எடுத்துருக்க மெட்டீரியல் வரைக்கும் நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணிடணும். ஓகே, இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு இது நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இடுப்பில் சுற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய இடுப்பில் இருந்து நமக்கு வந்து இப்படி நம்ம கையை நீட்டணும்னா நமக்கு எந்த அளவுக்கு வேணும், சரிங்களா? நம்ம கையை எப்படி நீட்டும் போது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எண்டு நமக்கு போதுமானது. சரிங்களா? மீதி உள்ளதை நீங்கள் கட் பண்ணிட்டு பெல்ட்டில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இதில் வந்து எலாஸ்டிக் வேணாலும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி ரோப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு சேஃப்டி பின் வச்சு ஜஸ்ட் மாட்டிட்டு நம்மளுடைய ஹோல் வந்து இன்சைடில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து வெளியில் எந்த ஓப்பன் தெரியக்கூடாதுன்றதுக்காக இன்சைட் பண்ணிருக்கோம். அதுக்குள்ளே உள்ள விட்டு ஜஸ்ட் அதை அப்படியே வந்து இது பண்ணி எடுத்த வேண்டியதான். ஹேர்பின்லாம் போடும்போது நான் சம்டைம்ஸ் கலந்துக்கும். ஹேர்பின்ல போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒரு முடிச்சு போட்டு போடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு பக்கம் விட்டு இன்னொரு பக்கமாக அதை வந்து வெளியில் கொண்டு வந்தாச்சு. இப்படி மொத்தமாக சுருக்கமாக இருக்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நீட்டிட்டு ஈவனாக வெளியில் வந்து கேப் இருக்கிற மாதிரி. சரிங்களா? ரொம்பவும் நமக்கு டேப் வந்து தொங்கினா நல்லா இருக்காது. ஸோ ஒரு ஈவனான அளவுக்கு மட்டும் தொங்குற மாதிரி கொஞ்சம் விட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணோம்னா சரியாயிடுச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸஸ் இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ உள்ள ஓடிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓடாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இந்த பின் பக்கம் இப்போ இந்த பெல்ட்டோட இது ஃப்ரண்ட் சைடு ஹோல் இருக்கிற சைடு, இன்னொன்று பேக் சைடு இருக்குங்களா, இந்த இடத்துல ஒரு ரஃப் ஸ்டிச் மாதிரி அடிச்சிட்டோம்னா நாடா வந்து உள்ளேயும் போகாது வெளியும் வராது. நாமளே என்ன பண்ணுவோம், வேற ஒரு ட்ரெஸ் இல்லைனா இதுல இருந்து பிரிச்சு அதில் போடுவோம். அடுத்த டைம் இந்த ட்ரெஸ்ல போடும்போது அது இருக்காது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ட்ரெஸ்ஸை எப்பயுமே யூஸ் பண்ணும்போது ரெடியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து அந்த பெல்ட் வந்து இதோட வச்சு அட்டாச் பண்ணிட்டோம்னா, அதாவது இந்த நாடா உள்ள முடிச்சு போட்டு நம்ம உள்ள விட்டுட்டோம்னா நமக்கு வந்து இடுப்பு கிட்ட மொத்தமாக தெரியாது. ஓகேங்களா? பேண்ட் ஸ்டிச்சிங் வந்து அவ்வளோதான். ஈஸியான மெத்தடில் சொல்லியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.